நமக்கெல்லாம் தெரியும், இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு விவகாரம் தான் யமனுடைய ஹுதைதா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வயல் மீது பாரிய தாக்குதலை இஸ்ரேலும் இஸ்ரேலோடு ஒட்டிய ஆதரவு நாடுகளான அமெரிக்க, பிரித்தானிய கடற்படை பிரிவுகளும் இணைந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். சர்வதேச நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பது சட்டவிரோதம் என்பதை மிக தெளிவாக தன்னுடைய தீர்ப்பிலே ICJ வழங்கியிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு ஹாட் டாபிக்காக மிக முக்கியமான பேச்சாகவும் மாறி இருக்கிறது. இன்றைக்கு மரணித்திருக்கிற இந்த சகோதரரோடு சேர்த்து அல் ஜசீராவினுடைய 119 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். சர்வதேச நாடுகளுக்கு, உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் இவர்கள் அநியாயக்காரர்கள் என்பதை அனைத்து நாடுகளும் ஒப்புக்கொண்ட ஒரு நீதிமன்றம் தீர்ப்பாக வழங்கி இருக்கிறது என்பது மதிக்கத்தக்கது. இந்த தீர்ப்பால் என்ன நடக்க போகுது?